மக்களே குட் மார்னிங். இப்போ நம்ம பூஜைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம் ரூமுக்கு. எனக்கிட்ட எங்கேயும் கோயில் இல்லை, போகணும்னா 3 கிலோமீட்டர் நடந்து போகணும். அது சனி ஞாயிறில் மட்டும் போகலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கேன். இப்போதைக்கு ரூமில் ஒரு சாமி இருக்குது, பூஜை பண்ணுறப்ப காமிக்கிறேன். நான் ரூம் போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். மக்களே மணி கரெக்டாக 10. ரூம் கிட்ட வந்தாச்சு. ரூமுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். மக்களே குட் ஆஃப்டர்நூன். மணி கரெக்டாக 11:50 கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பாட்டி கடைக்கு தான் போகிறோம். சின்ன வேலை இருக்குது நம்மளுக்கு. மக்களே இதான் நம்மளுக்கு யூனிஃபார்ம் இன்னைக்கு. வேறு வழியை ஷூ போட்டு தான் ஆகணும். மக்களே செல்ஃபி ஸ்டிக் உடஞ்சி போச்சு. அது ஏதோ ஃபெவிக்விக் வச்சு ஒட்டிகிட்டு இருந்தேன். வேறு எதுவும் ஒன்று புதுசு வாங்கணும், இல்லைனா இதை வச்சு மெயின்டைன் பண்ணணும் கொஞ்சம் நாளைக்கு. கரெக்டாக 12:04 டியூட்டி கிளம்பிட்டோம். குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம் ஹோட்டலுக்குள்ளே. கிட்டத்தட்ட 3 நாள் கழிச்சு இன்றைக்கி தான் என்ட்ரி ஆக போகிறேன். நீங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போய் சாப்பிடான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். மணி இப்போ கரெக்டாக மணி 1:24 ஆகுது. இன்றைக்கி என்ன சாப்பிட சொல்லிட்டு போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். மக்களே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். மக்களே குரங்கு ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிட்டன் வந்துட்டோம். ரெஸ்டாரண்ட் கிட்டே போயிட்டு அப்டேட் பண்ணுறேன். மணி 5:15 ஆகுது. இன்றைக்கி அதிகமாக எதுவுமே வீடியோ எடுக்கலை. அதுக்கு தான் சப்போஸ் இப்போ எதாவது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறேன். ஏன்னா 2 ரூம் சர்வீஸ் போனேன். ரெண்டும் ரூம் சர்வீஸ் போகிறப்பையும் நான் ஃபோனில் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லைனா அதுவும் வீடியோ கவராக இருக்கும். இன்றைக்கி வியூ இதுதான், சாயந்தரம் வியூ இது. ஏன்னா அன்றைக்கி 12 மணிக்கு தான் வந்தோம். எதுவுமே கேப்சர் ஆகலை சரியா. அது இல்லாமல் ரெனோவேஷன் ஒர்க் வேறு சைடில் போயிட்டுருக்கனால ஃபுல்லாக இது பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ தூரம் கேப்சர் ஆகுதுன்னு எனக்கு தெரில. வீடியோ வேறு இப்போயே கோல்டு வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். 2 ரூம் சர்வீஸில் ஒன்று வந்து சாண்ட்விச்சும் இதுவும் கொண்டு போனேன். இன்னொன்று வந்து சப்ளை இது தர போனேன் PS1க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதாவது இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறேன். நம்ம போய் ஐடியில் நிற்கணும். அதனால் இப்போ நான் குள்ளே போகிற வேலை இருக்குது. நான் போயிட்டு வந்துட்டு வேறு எதாவது இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுவேன். கிளை மணி 6:30 குள்ளே பஃபே செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஐடி க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லை, இப்போ குள்ளே போயிட்டு லைவ் வேறு செட் பண்ணணும். நான் போயிட்டு வந்துட்டு அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். இப்போ போனது வந்து 202க்கு பேபி மில்க், அது அதான் தர போகணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். காலையை மாலை போட்டு மொதல் நாளில் இன்றைக்கி தான் ரூம் சர்வீஸ் போகிறேன்.
104க்கு தான், கிட்டேயே தான். இந்த வரைக்கும் 3, அதுக்கப்புறம் 4. கேடு, அப்புறம் ஆனியன் குல்ச்சா, வெஜ்ஜு நூடுல்ஸு, அப்புறம் ஒரு பிக்கிள். 104 தான் டிஷ்ஷு தான் கொடுத்துட்டு நம்ம ரெஸ்டாரண்ட்டு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அவ்வளோ பிஸி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் 50 பேக்ஸ் இன்றைக்கி. 50னா 45 இருக்கும் மினிமம். ஏன்னா 5 பேக்ஸ் எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு இருந்தால் இந்த அப்பமா அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோவா வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 8 நிமிஷத்துக்கு தான் வரும். மணி போய் 7:30ன்னு நினைக்கிறேன். பஃபே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம ஒரு 5 நிமிஷம் வெளியே உட்காந்து வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். கூலர் வேறு அதே மாதிரி ஸ்டார்ட் ஆகிட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதாவது இருந்தால் அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு மேலே உங்களுக்கு எதுவும் தெரியாது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதாவது இருந்தால் அப்டேட் பண்ணுவோம். பாய். 5 நிமிஷத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு 104ல். அவங்க கேட்டது வந்து ஃபஸ்ட்டு கேட் தான். நம்மால் என்ன சொல்லிட்டாப்புல, கேட் ரைஸுன்னு சொல்லிட்டாரு. ஆனால் ரிட்டன் கொண்டு போயிட்டுருக்கேன். கேடும் அப்புறம் சோம்பும் கொண்டு போயிட்டுருக்கேன். ரெண்டு வேணும் கேட்டிருக்காங்க. அதே 104க்கு தான். இந்த கேடு அவங்க தொடவே இல்லை, கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. சரி ஓகே, அவங்க எதுவும் சொல்லலை, தெலுங்கு தான் அவங்க, தமிழில் பேசியிருந்தாங்க. சரி ஓகே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு வேறு எதாவது இருந்தால் அப்டேட் பண்ணுவோம். மக்களே, மணி 11:14 நினைக்கிறேன். நம்ம 104க்கு தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம ஐடியும் பஃபே நின்னோம், இப்போ இங்கேயும் பஃபே தான் நின்னோம். 104 nothing have. சரி ஓகே, ரிட்டன் நம்ம போவோம், சந்தோஷம்தான். காலையில் கிளைன்ஸ் எடுப்பாங்க வரவங்க. நான் இன்றைக்கி ஃபுட்டில் என்னென்னு சொல்கிறேன். இன்னும் எடுத்து வச்சுருக்க நிறைய இது. இன்றைக்கி வேறு மாலை வேறு போட்டிருக்கோமா, என்ன சாப்பிட போகிறோம் வேறு தெரில. பார்க்கலாம். எடுத்து வச்சுருக்க நல்லதா கெட்டதானே தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு அப்டேட் பண்ணுவோம். இன்றைக்கி நான் பஃபே செட்டிங் ஃபுட்டு தான். மணி 12 ஆச்சு. அப்பளம், அப்புறம் டால் பீட்ரூட்டு, அது டால் கிச்சடி, தயிர், அப்புறம் எப்பவுமே சாப்பிட்றது தான் வாட்டர் மெலன், அன்னாச்சி பழம். இதான் இன்றைக்கி நம்ம சாப்பாடு. செட்டிங்லாம் முடித்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லோரும் போயிட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிற வழியில் அப்டேட் பண்ணுறேன். மக்களே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு டியூட்டி. இன்றைக்கி ஒருடியாக முடிச்சிட்டோம்.
ஃபுல் இருட்டாக இருக்குது, இதுக்கு நடுவில் சின்ன வெளிச்சம் அப்படின்னு தான் இங்கே சொல்லணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு சத்தியமாக தெரில. இது நாளைக்கு மதியானம் அப்டேட் பண்ணுவேன். நாளைக்கு என்ன டியூட்டின்னு எனக்குன்னு தெரில, இன்னும் வாட்ஸ்அப்பில் போய் பார்த்தா தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மார்னிங் சந்திப்போம்.